இங்கே அண்ணனுடைய ஆட்சி, அங்கே தம்பியுடைய ஆட்சி. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தமிழகத்திற்கு பல்வேறு நலன்களை செய்வார்கள். மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் பேச்சு. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கடைவீதியில் மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் கைச்சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். அப்போது இங்கே அண்ணனுடைய ஆட்சியும் அங்கே தம்பியுடைய ஆட்சியும் இருக்க வேண்டும், மத்தியில் ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்றும் பேசினார். அப்போதுதான் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தமிழகத்திற்கு பல்வேறு நலன்களை செய்வார்கள். நல்லவர்கள் எல்லாம் சேர்ந்து நல்லவர்களை தேர்ந்தெடுத்தால் தமிழகத்திற்கு ஒளிமயமான எதிர்காலம் அமையும் எனவும் மூவேந்தர் முன்னேற்றக் கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் பேசினார். அப்போது மாவட்ட இளைஞரணி தலைவர் மயில்வாகனன், மாவட்ட செயலாளர் விப்ரு நாராயணன், விருத்தாச்சலம் நகர தலைவர் ஆறுமுகம், நகர செயலாளர் வேலு, விருத்தாச்சலம் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் ரமேஷ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பாஸ்கர், நகர மாணவரணி சிவா, வட்ட செயலாளர் பாலு, ராஜா, ஆசை தம்பி சண்முகம், ராமமூர்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
நீங்கள் வேட்பாளரை பார்ப்பதை விட நீங்கள் முதலமைச்சரை பாருங்கள். நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர், தமிழக மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திற்கு தொடர்ந்து நன்மை செய்து வருகின்றார். அவருக்காக அவர் சொல்லுகின்றார், இங்கு விஷ்ணு பிரசாத் போட்டியிடவில்லை, 40 தொகுதியிலும் நான் தான் ஸ்டாலின் தான் போட்டியிடுகின்றேன், எனக்கு தான் நீங்கள் வாக்களிங்கள், நான் உங்களுக்கு நல்லது செய்வேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே நம்முடைய அருமையான ஒரு முதலமைச்சர், நமக்கு காண கிடைக்காத ஒரு முதலமைச்சர் ஆக தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய ஆசி பெற்ற தளபதி ஸ்டாலின் அவர்கள் இப்படியெல்லாம் நம்முடைய 1000 ரூபாய் நம்முடைய மாணவர் செல்வங்களுக்கெல்லாம் காலை மட்டுமல்ல, அவர் என்ன சொல்லுகின்றார், அந்த நிர்மலா சீதாராமன் 14 லட்சம் கோடி பெரிய விவசாயிகளுடைய கடன், இந்த மாணவர் செல்வங்களுடைய கடன் எல்லாம் தள்ளுபடி செய்ய அந்த அம்மா மறுத்துவிட்டு பெரிய கோடீஸ்வரருக்கு.